எங்கள் அம்மா வீட்டுக்கு எப்போ போனாலும் ஏதாவது ஒரு காய்கறி வாங்கி கொடுத்துட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி தான் கேரட் வாங்கி கொடுத்தாங்க. குட்டி குட்டி குட்டியாக வாங்கி கொடுத்துட்டாங்க. அதை கட் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. சரி ஸ்வீட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு மெல்லமாக தோல் எடுத்துட்டு அதுக்கப்புறமா ஒரு 10லேருந்து 15 கேரட் எடுத்துக்கிட்டேன். நல்லா கட் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு அதை குக்கரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு 3 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா சாஃப்டாக வெந்துடும் அதுலேயே. இப்போ வெந்த கேரட்டை நம்ம ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடுவோம். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணியும் கொஞ்சமாக பாலும் விட்டு அரைச்சிட்டு வந்துடுவோம் நல்லா ஃபைனாக. அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி விட்டு அகர் அகரை ஆல்ரெடி ஊற வச்சு வச்சுருந்தேன். அதை போட்டு அகர் அகர் நல்லா மெல்ட் ஆகிற வரைக்கும் பாயில் பண்ணிக்கோங்க. இப்போ அரைச்ச கேரட்டு கூடவே ஒரு கப் சர்க்கரை சேர்த்து அதையும் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்து அகர் அகர் கரைஞ்சதுக்கப்புறம் கேரட்டோட பேஸ்ட் அதில் விட்டு நல்லா கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த அளவுக்கு கெட்டியாக வந்துடும். இப்போ ஒரு எண்ணெய் தடவுன பாத்திரத்தில் இந்த மாதிரி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றி ஃப்ரிட்ஜில் ஒரு அரை மணி நேரம் வச்சிங்கன்னா சூப்பராக செட் ஆகி வந்துடும். டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். வாசனைக்கு கொஞ்சம் ஏலக்காய் தூள் போட்டுக்கோங்க, நான் அதை சொல்ல மறந்துட்டேன். நீங்களும் ஒரு வாட்டி வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். குழந்தைங்களும் ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா. வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.